தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வி பி சிங் ஆட்சி காலத்துலதான் பாரத ரத்னா அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது. அதற்கு முன்பு நேரு அவருக்கே வழங்கிக்கிட்டாரு, காங்கிரஸ் தலைவர்கள் வழங்கிட்டாங்க. இப்ப திடீர் பாசம் என்னன்னு கேள்வி.
அதாவது பல பேருக்கு அதாவது திடீர் பாசம் என்றே சொல்ல முடியாது. அதாவது அரசியல் சட்ட சபை நிர்ணய குழு அது பற்றி விவாதித்த அந்த குழுவிலேயே டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வரைவு குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததுதான் அந்த குழு செய்த ஒரு மிகச்சிறப்பான காரியம் என்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருக்கிறார். அவர் அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அப்போது முதல் குடியரசுத் தலைவராக மாறியவர்.
அதுக்கு காந்தி காரணம் அப்படிங்கிறாங்க.
அவருடைய வாரையாலே சொன்ன வார்த்தை, இந்த குழு ஏதாவது பெரிய காரியத்தை செய்திருக்கும்னால் அது அவரை தலைவராக தேர்ந்தெடுத்தது. அது மாதிரி அதில் இருக்கிற அத்தனை பேருமே அவர்களுடைய தலைமையை பாராட்டி இருக்கிறார்கள். காரணம், அவருக்கு இருக்கிற அறிவு, புலமை, அந்த சட்ட நுணுக்கம், இதன் மூலமாக அவர் ஆற்றிய பங்கு. ஆக வரலாற்றிலே ஏதாவது அங்கொன்று இங்கொன்று தங்களுக்கு சாதகமானதை எடுத்துக்கொண்டு பேசக்கூடாது. அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுகின்ற ஒரு நாடு இது, போற்றுகிற மக்கள் நிறைந்த நாடு. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அவருடைய பெயரை சிலர் பயன்படுத்துகிற போது அதிலிருந்து நாங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையோடு அதே நேரத்தில் நிதானமாக சரியானதை பேசி மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடமையோடு நாங்கள் இருக்கிறோம்.
அதானி விவகாரத்தை வந்து எழுப்பாம
நாடாளுமன்றத்திலே ஆற்றுகிற உரை என்பது செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்க சொல்கிற ஏஐ மூலமாக மாற்றப்பட்டது என்பதை நம்பவே முடியாது. நான் சொன்னதை போல அது சன்செட் தொலைக்காட்சி எதை எடுக்கிறதோ அதுதான் உங்களுக்கு ஆதாரம், எங்களுக்கு ஆதாரம். எனவே அதிலே போய் இன்னொருவர் செய்வதற்கு வழியே இல்லை. அவை குறிப்பிலே அப்படியே இருக்கும், வார்த்தை இருக்கும், பேச்சு இருக்கும், காட்சியும் இருக்கும். எனவே அதில் யாரும் செய்வதற்கு எந்த வழியும் கிடையாது.
அதானி விவகாரத்தை கையில எடுக்க வேண்டியது இந்த நேரத்திலையும் சூழல்லையும் எதிர்கட்சிகள் வந்து அம்பேத்கர் திசை, அதாவது பாஜக என்ன நினைச்சதோ அதை நோக்கி போயிட்டு நினைக்கிறீங்க.
இல்லை, அதாவது ஒவ்வொரு பிரச்சனை வருகிற போது அடுக்கடுக்காக ஒரு நாட்டில் பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும்.
ஒரு மூன்று நாட்கள்
எதிர்கட்சிகளுடைய கடமை என்பது எல்லா பிரச்சனைகளையும் அணுக வேண்டும். ஆக ஒன்றை கைவிட்டு விட்டோம் என்பது அல்ல. அதானி பிரச்சனைக்கு தீர்வு வந்திருந்தால் நாங்கள் அதை கைவிட்டிருப்போம். ஆனால் அவர்கள் அதற்கு பதில் சொல்லவும் இல்லை, அதற்காக ஒரு கூட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைக்கவும் இல்லை. மணிப்பூர் பிரச்சனையும் அதுதான், சம்பல் பிரச்சனையும் அதுதான். ஆக நாங்கள் விட்டுவிட்டு செல்லவில்லை. இன்னொரு பிரச்சனை தலையெடுக்கிற போது அதையே பேசிக் கொண்டிருந்தால் நீங்களே கேட்பீர்கள், என்ன இவ்வளவு ஒரு முக்கியமான பிரச்சனையை விட்டு அதையே பேசிக் கொண்டிருக்கல என்று. ஆக ஒவ்வொன்றாக பேசுகிற போது இதெல்லாம் வரிசையாக தொடராக இருக்கின்றது. எல்லாவற்றையும் எடுத்து சுமந்து அதை சரி செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு எங்களுக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விவகாரம் அது ஒரு நாள் வந்து பேசுபொருளா இருந்தது. முதல் முறையாக வந்து அது வந்து கிட்டத்தட்ட அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து கூட்டுக்குழுலாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? நீங்க உங்க கருத்து தெரிவிச்சிருக்கிறீங்க.
நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது.
திராவிட முன்னேற்ற கழகம் அதை அறிமுகப்படுத்துகிற நிலையிலே கடுமையாக எதிர்த்தது. எங்கள் தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். கூட்டாட்சி தத்துவம் உள்ள இந்த நாட்டில் பல்வேறு தரப்பினர் வாழ்கின்ற மக்கள் பல தரப்பட்ட, அதாவது இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. மொழியால், இனத்தால், மாநிலங்களால், பண்பாட்டால் பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இதில் இது பல காரணங்களினால் சாத்தியமில்லை, இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று சொல்லியிருந்தார். பின்னர் எல்லோருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பிரதமரும் ஒத்துக்கொண்டதாக சொன்னார்கள். நாடாளுமன்ற கூட்டுக்குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாநிலங்களவையில் வழக்கறிஞர் வில்சன் அவர்களும், மக்களவையிலிருந்து திரு செல்வ கணபதி அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழு உட்கார்ந்து பேசுகிற போது இதில் தொடர்புடைய பலர், உங்களை போன்றவர்கள் கூட அதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். அதுதான் ஒரு குழுவினுடைய விசாரணை என்பது. நாடாளுமன்றத்திலே நாங்கள் மட்டும்தான் பேச முடியும், வேறு யாரும் அங்கே பேச முடியாது. ஆனால் ஒரு குழு விசாரணை நடத்துகிற போது அதில் அக்கறை உடையவர்கள், தொடர்புடையவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் வந்து கருத்துக்களை சொல்லலாம்.
முன்பொரு காலத்துல வந்து கலைஞர் அவர்
ஆக எல்லா தரப்பினரையும் அழைத்து பேசி கருத்துக்களை சொல்லி, உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி இந்த குழு ஒரு அறிக்கை தரும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் முடிவெடுக்கப்படும். அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் எதிர்கருத்தையும் பதிவு செய்யலாம்.
சார், நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அதே கோரிக்கை தான் தமிழக சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்துல வந்து எதிர்கட்சி வைக்குது.
முன்பொரு காலத்துல வந்து.
நீங்க அதை நாடாளுமன்றத்துல நேரடி முறை விருப்பம் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருக்க கூட நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. அதே போல தமிழகத்துல வந்து எடப்பாடி வந்து இதே கோரிக்கையில அவரும் வைக்கிறாரு. இதுக்கு என்ன சார்?
இங்கே நடப்பதும் உங்களுக்கு தெரியும், அவர் பேசுவதும் வெளியே வருகிறது. பின்னர் எப்படி வருகிறது? பாரபட்சம் இல்லாமல் காட்டப்படுகின்ற காரணத்தால் தான். நாங்கள் சொல்வது அங்கே திட்டமிட்டு எங்கள் ஒலிபெருக்கி அணைக்கப்படுகிறது, இந்த பக்கம் கேமரா இருட்டடிப்பு செய்கிறது. காட்டுகிற போது அவைத் தலைவரையோ அந்த மேசையை மட்டும்தான் காட்டுகிறார்கள் என்று சொன்னதற்கு பின்னால் இப்போது பாதி பேசுகிறவரை, ஆனால் ஆளுங்கட்சியினர் பேசினால் முழு திரையும் அவர்கள் தான் வருவார்கள். எனவே இரண்டையும் ஒப்பிட முடியாது. அங்கே அதிகாரம் இருக்குது என்பதற்காக எந்த மாதிரி உரிமையும் இல்லாமல் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சார், நெல்லையில சார், கடைசி கேள்வி சார்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.